உங்கள் அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். ஏன் மூச்சு விடுறேன்னு பார்க்குறீங்களா? இப்படி பெருமூச்சு ஏன் தெரியுமா? நம்ம அந்த காலத்துலலாம் என்னெல்லாம் சாப்பிட்டாங்க நம்ம தாத்தா பாட்டி, அவங்க முப்பாட்டம் பாட்டி, அவங்க எல்லாரும் ஏதோ சோளம் விளையும், தெனை, சாமை, கேவருகு, கம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கம்பு ரொட்டி செய்வாங்க, கம்பங்களி செய்வாங்க, இந்த தினையை வச்சு மாவுருண்டை செஞ்சு கொடுப்பாங்க. இந்த சாமைங்கிறது நீங்கள்லாம் நினைக்கிற மாதிரி அது ஒன்றும் ஐயா அப்படின்னு நினைக்கிறதுக்கு இல்லை. அதோட மருத்துவ குணங்களை கேட்டிங்கன்னா நீங்கள் நிஜமாவே மிரண்டு போவீங்க. இந்த எலும்புகளுக்கு நடுப்புற ஒரு ஜவ்வு இருக்கும் தெரியுமா, அதை பலப்படுத்துங்கிறாங்க. அப்புறம் ஜுரம் வந்துட்டு கொஞ்சம் இந்த நாக்கு வறட்சியா இருக்கும். அப்ப சொல்லுவாங்க, ச்சே சாமையை கொடுத்தாக்கா பிள்ளைகளுக்கு சரியா போகும்ல அப்படிம்பாங்க. இதுல நார் சத்து நிறையா இருக்குங்கிறாங்க. அதுக்கு என்ன நீங்க சொல்றீங்க? ஃபைபரு. என்ன ஃபைபரு? இந்த நார் சத்து அரிசியை விட இதுல 7 மடங்கு இருக்காம். அதனால தான் இது ரொம்ப சிறந்ததுன்றாங்க. அதுக்கு மேல இதுல இரும்பு சத்து இருக்கு, அதுக்காகவாச்சும் நம்ம சாப்பிடணும். இப்ப புதுசா சமைஞ்ச பிள்ளைங்களுக்கு சாமை கூட கொடுப்பாங்க. காரணம், அதுகளுக்கு ரத்த விருத்தி நல்லா இருக்கணும், புஷ்டியா இருக்கணும் புள்ள அப்படிங்கிறதுக்காக சாமை கொடுப்பாங்க. குறிப்பா இளம் பெண்களுக்கு மட்டும் இல்லை. அப்புறம் ஒருத்தர் சொன்னார், அது எம்புட்டு நெசங்கிறது எனக்கு தெரியாது, நீரிழிவு நோயே வராது அப்படின்னாரு. அந்த காலத்துலலாம் சக்கரை நோய் வந்திருக்குமா வந்திருக்கலான்னு தெரியல. நான் சொல்றது இந்த அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், தேவாரம் எல்லாம் பாடினாங்களே, அவங்க காலத்துல வயிற்று வலி நோய் அந்த மாதிரி இருந்திருக்கலாம். ஆனா இந்த சக்கரை நோய் இருந்ததா எந்த ஒரு பாடல்லையுமே யாருமே சொல்லலை. நான் இதெல்லாம் எனக்கா தோன்றதை சொல்றேன், அப்புறம் நீங்க இப்படி எல்லாம் பேசாதன்னு சொல்லக்கூடாது, மனசுல தோன்றதையும் சொல்றேன். இது சாப்பிட்டா அந்த நீரிழிவு நோய் கட்டுப்படும், அது வராது அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் நார் சத்து நிறையா இருக்கு, இரும்பு சத்து நிறையா இருக்கு, அரிசியை விட ரொம்ப ஒசந்தது. அதை வச்சு இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு பிடி கொழுக்கட்டை செஞ்சு தரப்போறேன். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னன்னு கேட்டாக்க, இந்த சாமை, துருவிய தேங்காய், பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்த, கருவேப்பிலை, மிளகு, சீரகம், கடுகு, உப்பு, எண்ணெய், பெருங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, சாமை. இந்த சாமையெல்லாம் நீங்கள் அப்படியே மூட்டையில் வச்சுருப்பாங்க, அதை எடுத்து நீங்கள் சமைச்சிட முடியாது. நல்லா கழுவணும். ஏன்னா இதுக்கு மேலே செதில் செதிலாக செதில் செதிலாக வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 4-5 வாட்டி நல்லா கழுவி அதை ஒரு துண்டில் போட்டு அதை உலர்த்தி, இந்த இப்படி ஈரம் இருக்கும் ஆனால் காஞ்சிருக்கும், அந்த மாதிரி அதை செஞ்சு வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இது இருக்கட்டும். முதல்ல என்ன தெரியுமா செய்யணும்? இம்புட்டு மிளகு. இப்போ இந்த சாமைக்கு ஏற்ற மிளகு கொஞ்சம் உண்டனை போடலாம், மிளகை குறைச்சிக்கலாம். இந்த இம்புட்டு சீரகம், இம்புட்டு மிளகு, இம்புட்டு சீரகம், இந்த பாசிப்பருப்பு. இதை முதல்ல கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அப்போல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஏந்திரம்னு ஒன்று இருக்கும், அதில் இப்போ சின்ன ஏந்திரம் இருக்கும், அதில் போட்டு அப்படி 4 சுற்று சுற்றினோம்னா பொட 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 பொடன்னு வந்துடும். இந்த கல்லை தட்டி அந்த கல்லை தட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இல்லை அம்மியில் வச்சு நுணுக்கிக்கலாம். இப்போ இதை நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா பாக்கியெல்லாம் எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ சாமை பிடி கொழுக்கட்டை ஏன் அதை செய்யறோம்னா உடம்புக்கு நல்லதுங்கிறதுக்காக. அதில் என்ன செய்யணும்டா, இந்த சட்டி காயவும் எண்ணெய் போதும். இந்த எண்ணெய் காயவும் அதில் முதல்ல பெருங்காயத்தை போடணும். காயட்டும் எண்ணெய்.
அதை சொல்லிருங்கம்மா, அரைச்சதை சொல்லிருங்க.
நாம் பாசிப்பருப்பு, மிளகு, சீரகம் இது மூணையும் நல்லா 1 2 பொடிச்சு வச்சுருக்குறோம். அதுதான் அந்த வாயில் அப்படி ஆகப்படும் போது நல்லா இருக்கும். 1 2 முழுசாக மிளகு கிடைச்சா கூட நல்லா இருக்கும். இந்த வெண்பொங்கலில் கிடைக்குமே அந்த மாதிரி. இந்த இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் பெருங்காயத்தூளை போட்டு அது நல்லா செவக்கும், வாசம் வரும். அப்போ அதில் கடுகு, கடுகு வெடிக்க உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அது ரெண்டையும் போடணும். பட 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 படான்னு வெடிக்குது பாருங்க. இந்த கடுகு லேசாக வெடிச்சு ஓயவும் இம்பிட்டு உளுத்தம்பருப்பு இன்னும் எங்கள் முத்து பேச்சுக்கு முழு உளுந்தை உடைக்கிறதுக்கு நேரம் இல்லை. இது லேசாக செவக்கவும் இம்பிட்டு கடலைப்பருப்பு, மிளகா வத்தலை கிள்ளி போட்டு இப்போ பாருங்க, மிளகா வத்தல் ரொம்ப கருத்துறக்கூடாது, அது செகப்பாக இருந்தால் தான் அழகு. இஞ்சி பச்சை மிளகா ரெண்டையும் நறுக்கி வச்சிருக்கிறத போட்டுட்டு கருவேப்பிலை நல்லா கழுவி ஆஞ்சு கழுவி வச்சிருக்கிறத அதையும் போட்டுட்டு முகத்தை கிட்ட கொண்டு போகாம படப்படங்கும்ல நேரம் நல்லா வந்துருச்சு. அந்த பொடியும் லேசாக போட்டுருவோம், அது ரொம்ப வறுபடக்கூடாது, அது பச்சையாகத்தான் இருக்கணும். இதில் நம்ம தண்ணியை ஊற்றிடுவோம். இப்போ என்னெல்லாம் போட்டோமோ அதெல்லாத்தையும் நவத்தி வச்சுட்டு இதில் கொஞ்சம் உப்பையும் போட்டுருவோம். கல்லுப்பு கேட்டேன், அவள் பொடி உப்பு கொண்டாந்து வச்சுருக்கா. அவள் இஷ்டம்தான் இந்த வீட்டில் செய்யறது தான் நான். ஆனால் அதை கொண்டா இதை கொண்டான்னா அவங்களுக்கு என்ன இஷ்டமோ அதெல்லாம் முத்து பேச்சு தான் இஷ்டப்படி தான் எல்லாம் செய்வா, செய்யட்டும். ஆனால் கூப்பிட்ட குரலுக்கு ஒரு பிள்ளை இருக்குல்ல, இல்லைன்னா யாரங்கே சொல்லிட்டு நானே என்ன ராணின்னு கேட்டு போய் அதை கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு நானே எழுந்து போக வேண்டியது தான். இப்போ இது கொதிக்கும் போது தான் தேங்காயை போடணும், முன்னாலேயே போட்டுறக்கூடாது. எப்போதுமே சமையல் செய்கிற போது ஒரு பெரிய அழகு என்ன தெரியுமா, இப்படி அது கொதிக்கிற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும். அதே மாதிரி ரசம் அப்படியே முறைச்சு வருமில்ல, அதை அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்போம். அதானா கொதி வரக்கூடாது. அப்படி நாலா பக்கமும் மஞ்ச நிறமா அப்படி வரும்போது அடுப்பு அணைச்சு, அது ஒரு அழகு. இதான் இப்போ கொதிக்குதுல்ல, நல்லா கொதி வரட்டும்.
இந்த பருப்பும் வேகணும், மிளகாயோடைய காரம் இறங்கணும், இஞ்சியோட வாசம் இறங்கணும். இப்போ உப்பு கொஞ்சம் ஏறு மாறா இருந்தால் கூட பரவாயில்ல, உப்பை கொஞ்சம் குறைச்சே போட்டுக்கிடுவோம். அதுதான் டாக்டர் எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ என்ன வருது, ப்ளஸரா? ப்ளஸர்னு சொல்லக்கூடாதுங்க, அது பேர் ப்ரெஷரு. அப்படின்னா என்னமோ ரத்த அழுத்தமா, அதுக்கெல்லாம் காரணம் உப்பு தாங்கிறாங்க. ஆனால் உப்பு இல்லா பண்டம் குப்பையில், உப்பு உள்ள பண்டம் தொப்பையில்லைங்கிறாங்களே. அது இப்போ கொதிக்குதா? இதில் திருவி வச்ச தேங்காயை போட்டுருவோம். இப்போதாங்க நம்ம சாமைக்கு இப்போதான் வேலை வந்திருக்கு. இப்போ இது ஒரு வித்தை, அதாவது ஒன்றொன்னா கொட்டி கிளறதுங்கிறது வேற. இது அப்படியே ஆட்டிக்கிட்டே இது பாருங்க, இதை போட்டுக்கிட்டே கிளறணும். சாம அரிசி கைக்கே அவ்வளோ அழகா இருக்கு. தினையும் சாமியும் அக்கா தங்கச்சி மாதிரி. இதை இப்போ என்ன செய்யணும், அடுப்பை கொஞ்சம் சின்னதாக்கிட்டு ஒரு தட்டை போட்டு மூடி போடுவோம். என்ன சொல்லுவீங்க, தம் பிடிக்கிறதும்பீங்களா? தம் இதா இப்போ தம் பிடிக்கட்டும். இப்போ நல்லா வெந்திருக்கும், தம் போட்டிருப்போம் இல்லை, தம் போட்டோம். அதனால உப்புமா பதம் வந்துருச்சு. இப்போ இதை நல்லா அடுப்பை அணைச்சிருவோம். அடுப்பை அணைச்சிட்டு இதை நல்லா அந்த ஈரப்பதம் இல்லாமல் கிண்டி விட்டு இதை ஆறணும். சுட சுட கொழுக்கட்டை பிடிக்க முடியாது. இப்போ இதை ஆறுறதுக்குள்ள நாம் இட்லி சட்டியை அடுப்பில் வச்சுட்டோம்டா இதை நல்லா உருண்டை பிடிக்க, இட்லி சட்டியில் வேக வைக்க, சாப்பிட தொட்டுக்கிட ஒன்றும் வேண்டாம். எங்கள் பாட்டிகிட்ட சில சமயம் தொட்டுக்கிட என்ன வெஞ்சனம் அப்படின்னு கேட்டால் கட்டை விரலும்பாங்க. இங்கே தானே இருக்குது, அதை கடிச்சுக்க அப்படிம்பாங்க. அந்த காலத்து மக்கள் பேச்சே வேற மாதிரி. இப்போ அதெல்லாம் சொல்லி பாருங்க, கட்டை விரல்னா நம்மளை திட்டுவாங்கல்ல. தா நல்லா உப்புமா மாதிரி வந்துருச்சு. இதை எடுத்து ஆற போட்டு ஆறுன பிறட்டு கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டு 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 உருண்டை பிடிக்கணும். இப்போ அடுப்பில் நம்ம இட்லி சட்டியை வச்சிடலாம். இப்போ அந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு இட்லி பானையை தூக்கி அடுப்பில் வச்சு அடுப்பில் நல்லா கொதிக்கட்டும். நாம் இதை மூடி வச்சுட்டு, முத்து பேச்சு ஆறிடுச்சாப்புல கொண்டா. ஆறவும் இப்படி தண்ணியை வச்சுக்கிட்டு அதை அப்படியே மடக்கு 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 மடக்குன்னு பிடிச்சிடணும் கையால். அதில் போய் சிங்கிநாதம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அது அப்படியே பிடி கொழுக்கட்டை தானே, அப்படியே பிடிச்சி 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 வைக்க வேண்டியதுதான். அது கொஞ்ச நேரத்தில் நல்லா ஆவியில் வெந்துடும். இந்த சாமை சாப்பிட்டீங்கன்னாக்கா ரொம்ப நேரம் பசிக்காது. அதுதான் இப்போ பச்சரிசி சோறு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நேரத்தில் ஜெரிச்சிரும். ஜீரணம் ஆயிடுச்சுன்னு நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனால் அதை விட இதெல்லாம் நேரம் ஆகும் ஜீரணம் ஆறதுக்கு. ஆனால் ஜீரணம் ஆச்சுன்னா உடம்புல எல்லா இடத்துக்கும், எல்லாத்தையும் விட ஆச்சரியம் இந்த எலும்புக்கு நடுப்புற இருக்கிற மஜ்ஜையாமே, அதுக்கு நல்ல உறுதிப்பாடு தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாட்டி அவங்கெல்லாம் சாப்பிட்ருப்பாங்களா? அதுதான் காரணம். இதுலெல்லாம் ஏதோ நல்லது இருக்குது. இதோ இப்போ கொழுக்கட்டையை பிடிச்சிடலாம். இப்போ பாருங்க, இந்த பதம் நல்லா இருக்குது. கொஞ்சம் தண்ணியை மட்டும் தொட்டுக்கிட்டு இந்த சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி அப்படி கையில் அப்படி இந்த தண்ணி கொதிக்கவும் அதெல்லாம் அழகாக அடுக்கி வச்சுட்டு நல்லா வேக வச்சுருவோம். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த இஞ்சி பச்சை மிளகாலாம் காரம்னுட்டு கொஞ்சம் சீனி வச்சுக்கிட்டு சாப்பிடுவோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் இப்போ இந்த கொழுக்கட்டையெல்லாம் அடுக்கிடலாம். அந்த தட்டிலெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் தடவி இருக்கிறதுனால ஒட்டாமல் வரணும். அடிக்கடி செஞ்சுக்கிட்டு இருந்தா இதெல்லாம் அத்துப்படி ஆயிரும். சொல்லுவாங்க பெரியவங்க, இந்த மாதிரி அடுப்புல அப்படி கிட்ட நெருப்பு கிட்ட இந்த நீராவி கிட்டெல்லாம் போகிற போது பிளாஸ்டிக் வளவியெல்லாம் போட்டுக்கூடாதும்பாங்க. பிளாஸ்டிக் கப்புன்னு நெருப்பு பிடிச்சிக்கும்ல. இப்போ இந்த குழக்கட்டை அவியறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். நல்லா மூடி வச்சு அது பாட்டு ஆகட்டும். அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ இந்த சாமையெல்லாம் எங்களுக்கு கிராமத்தில் போயெல்லாம் வாங்க தெரியாதுன்னு சொல்லாதீங்க. இப்போ நாமெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சுருக்குறோம். ஏன்னா பட்டணத்தில் எல்லா கடையிலையும் அது என்ன சொல்லுவீங்க, ஆர்கானிக்கு அப்படிங்கிறாங்க. அங்கே கேட்டு பார்த்து வாங்கிட்டீங்கன்னாக்கா இதெல்லாம் வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்கோங்க. எது திணை எது சாமைன்னே உங்களுக்கு தெரியாது, ஏன்னா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். அவங்க எழுதி இருக்கிறத நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இப்போ திணை இருந்துச்சுன்னா அதை வறுத்து பொடி பண்ணி நாட்டு சக்கரை கலந்து விட்டுட்டு நெய்யை ஊற்றி கூட பிடிச்சி சாப்பிட்லாம். சாமை இருந்துச்சுன்னாக்கா இந்த மாதிரி அவிச்சு அந்த கொழுக்கட்டையாக செஞ்சு அவிச்சு சாப்பிட்லாம். கேழ்வரகாக இருந்தால் களி கிண்டிக்கலாம், கம்பு இருந்தாலும் களி கிண்டிக்கலாம், சோளம் இருந்தால் சோறு பண்ணிக்கலாம். இந்த சோளச்சோறு இம்புட்டூண்டு மணிமணியாக இருக்கும் சோளம். அந்த சோளச்சோறு அம்புட்டு நல்லாயிருக்கும். இம்புட்டூண்டு ஊறுகாயை வச்சுக்கிட்டு சாப்பிட்டாலே அதெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ இது வெந்துருச்சான்னு பார்த்துருவோம். வெந்த பிறட்டு உங்களுக்கு இன்னைக்கு நல்லா சாமை பிடி கொழுக்கட்டை கொடுக்க போகிறேன். இப்போ இந்த சாமை அழகாக பிடி கொழுக்கட்டை செஞ்சு உள்ளே வச்சுட்டோம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதான் இப்போ வெந்திருக்கும்னு நினைக்கிறேன், பார்த்துருவோமா? ஆஹா, மலர்ந்துருக்கு பாருங்க. அப்படி மலர்ந்துருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அடுப்பை அணைச்சிட்டு இதை எடுத்து வச்சு உடனே கையை கையை வச்சிங்கன்னா உதிர்ந்துரும். கொஞ்சம் ஆற விட்டு எடுத்து அழகாக வச்சுருவோம். நான் எனக்கு தெரிஞ்ச அளவில், ஏங்க பாட்டு வைத்தியம்னு ஆரம்பித்து நீங்கள் என்னங்க சமையலாக செஞ்சு காட்டுறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த சமையல் மருத்துவ சமையல். சாமையை பற்றி இப்போ அதிகமாக சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆகையினால ரத்த விருத்திக்கு இல்லை ரத்தம் சுத்தமாக இருக்கணும்னா சின்ன பொண்ணுகளுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். சர்க்கரை நோய் வராதுன்னு சொன்னதுனால ஒரு சின்ன நப்பாசை அதையும் சொல்லி வச்சேன். ஆக உடம்புக்கு நல்லது இந்த சாமை பிடி கொழுக்கட்டை. இன்னைக்கு அதை நீங்கள் செஞ்சு பார்த்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிடணும், சரிங்களா? இப்போ பார்த்துருவோம், இப்போ எடுத்துருவோம். மக்களே, உங்களுக்காக கொஞ்சம் மெனக்கெட்டு இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆற பொருள் இருந்தாலும் செஞ்சு காட்டணுங்கிறதுக்காக தான் செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ சாமையில செஞ்ச பிடி கொழுக்கட்டை இது நல்லா 4 5 6ன்னு நீங்கள் சாப்பிட்லாம். வாய்க்கு ருசியாக இருக்கும், உடம்புக்கு நல்லது, நல்ல ஆரோக்கியம். அதுக்கு தான் நான் சொல்கிறது, இந்த நார் சத்து நிறையா இருக்குங்கிறதுனால மறக்காமல் இந்த சாமையை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. என்னென்னைக்கும் நீங்கள் எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். அது ஒன்று தான் இந்த பொண்ணு தாயியோட ஆசை. கும்பிட்டுக்கிடுறேங்க. இப்படி என்ன அவங்க உடம்புல நாறுது அப்படின்னு சொல்கிற போது நான் நினச்சிக்கிடுவேன், ஐயையோ நம்ம உடம்பு எப்படி நாறுதோ அவங்கள கேட்டால தெரியும் அப்படின்னுட்டு. நம்மளுக்கு சுத்தமாக இருக்கணும்னு தெரியும், குளிச்சிருவோம்ல. சில பேர் போட்ட சட்டையே திருப்பி போட்டுக்கிடுவாங்க, அது வேற நாரும்.